கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் இந்த நாளில் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து அற்புதமாக அதிசயமாக வழிநடத்தி இம்மையில் நீங்கள் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் எட்வர்ட் சர்ஜென்ட் ஐயர். இவருடைய காலம் 1815 முதல் 1889 வருடம் வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. 11ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1889 வருடம் திருநெல்வேலி மற்றும் தமிழ்நாட்டின் பல பாகங்களிலிருந்து மிஷனரிகள் பாளையங்கோட்டையில் வந்து குவிந்தார்கள். அவர்கள் முகத்தில் மிகுந்த சோகம் நிறைந்திருந்தது. ஆம், மக்கள் பேராயர், மிஷனரிகளின் நண்பர் எட்வர்ட் சர்ஜென்ட் ஐயர் தன் மலர்ந்த முகத்தை பூமியில் விட்டுவிட்டு விண்ணிற்கு சென்று விட்டார். சபைகள் அனைத்தையும் சுய காலில் நிற்கச் செய்தவர். அவைகளை கிறிஸ்துவின் வேருண்டவும் இறுக கட்டியவர். குருமார்களின் குறைகளை நீக்கி அவர்களின் குடும்பங்களை நேசித்தவர். எத்தனை கவலைகள் வந்தாலும் அவற்றை முகமலர்ச்சியோடு லகுவாக்குபவர். நன்மாதிரியான முன்மாதிரியான பேராயர் இவர். சர்ஜென்ட் சிறு வயதிலிருந்தே தமிழ் மக்களிடம் பழகியதால் தமிழில் நன்கு உரையாடும் புலமை பெற்றார். CMS திருச்சபையின் மிஷனரியாக தன் பணியை தொடங்கிய இவர் 18 வயதிலேயே போதகர்களை பயிற்றுவிக்கும் செமினரியில் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். இவரின் ஊழிய எல்லை விரிவானது. சர்ஜென்டின் பிரசங்க முறை புதுமையானது. பிரசங்க வேளையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே பிரசங்கிப்பார். வேத பாட வகுப்புகளை நடத்தி அநேக ஊழியர்களை உருவாக்கினார். பெண்களுக்கென்று ஆசிரியர் பயிற்சி பள்ளியை ஆரம்பித்தார். மது பழக்கத்தை ஒழிக்க தீவிர திட்டங்களை கொண்டு வந்தார். கைம்பெண் ஆதரிப்பு சங்கத்திற்கு புத்துயிர் கொடுத்தார். சாதி பேயை எதிர்த்து போராடினார். சபை ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். அநேக திருச்சபைகளை கட்டி ஆண்டவரின் நாம மகிமைக்காக அவைகளை பிரதிஷ்டை செய்தார். இந்தியாவில் உழைத்து இந்திய மண்ணிலேயே தங்கள் கோதுமை மணிகளாக ஒப்புக் கொடுப்பவர்கள் எத்தனை பேர்? இக்கேள்வியை சர்ஜென்டின் நற்செய்தி தாகத்தை மிகவும் தீவிரப்படுத்தின.
நற்செய்தி தொண்டராய், நெல்லையில் விடிவெள்ளியாய் இன்றும் அநேக உள்ளங்களில் பிரகாசிக்கிறார். அன்பானவர்களே, இந்தியாவை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர உமது முயற்சி என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், ஒருவரை ஒருவர் நேசியுங்கள் என்று சர்ஜன் சொல்லுகின்றார். அன்பானவர்களே, இந்த சர்ஜென்ட் ஐயர் மாபெரும் பணிகளை செய்திருக்கின்றார். நாம் தமிழ்நாட்டின் கிறிஸ்தவ வரலாற்றில் புரட்சி செய்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வளவு மகத்துவமான ஒரு பணியாக பேராயராக இருந்து கொண்டு அவர் இவற்றையெல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றார். பொது வாழ்க்கையிலே மதுப்பழக்கத்தை ஒழிக்கவும், சாதி பேயை எதிர்த்து போராடவும், சபை ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் என்ற திட்டத்தையும், கைம்பெண்களை ஆதரிக்கும் சங்கத்திற்கு புத்துயிரையும் இவர் தம்முடைய வாழ்வில் கொடுத்திருக்கின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இவர் கேட்ட ஒரு கேள்விதான் அநேகரை ஊழியத்துக்காக அழைத்து வரச் செய்தது. இந்தியாவில் உழைத்து இந்திய மண்ணிலே தங்களை கோதுமை மணிகளாக ஒப்புக் கொடுப்பவர் எத்தனை பேர் என்று கேட்ட அந்த கேள்விதான் அநேக மிஷினரிகளை எழும்பச் செய்தது. இன்றும் மிஷினரி பணி அவசியம். இன்றும் மிஷினரி பணி தீவிரமாக நடப்பிக்கப்பட வேண்டும். இந்தியாவின் பல பகுதிகளிலே ஆத்தும அறுவடைக்கான பணி இன்னும் மிஞ்சி இருக்கின்றது. அவைகளை நிறைவேற்ற இன்னும் மிஷினரி ஊழியத்தை தாங்குவோம். மிஷினரிகளாக நாம் கடந்து செல்வோம். மிஷினரி ஊழியங்களுக்காக செபிப்போம். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை இந்த பூமி எங்கும் அநேகருடைய வாழ்விலே ஒளியாக விளங்கும். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம், எரேமியா 36ஆம் அதிகாரம், மார்க் 10ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.